மீன் சுருட்டி மஞ்சள் மாடு மருது நம்பர் 44 முனியப்பா கோயில் மாடுப்பா. இப்பதான்டா யாரு புடிச்சிருக்கேன் ஜம்முன்னு வீரர் ரெட்டி போயிட்டார். கொம்பு பிடிக்காம புடிச்சிருக்கா. வாடா வாடா. ஒரு டைனிங் டேபிள். அரியலூர் மாவட்டம் ஒரு ஹெல்மெட் இந்த பையன். அரியலூர் மாவட்டம் புகழ் பெற்ற காட்டூர் பழனி மாடு அதிராப்பா.
அவன் தூக்கி வெளியே போடு.
மாட்டோட ஓனர்லாம் வெளிலப்பா.
பின்னாடி போப்பா, ஏய் பின்னாடி போ.
அந்த பையனை தூக்கிட்டு போங்க. என்ன ஆளு ஒரு மாதிரியா இருக்கானே.
மார்க்கமா தான் இருக்காப்புல. முடிச்சாச்சா?
ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனா இறங்குங்க, கோச்சுக்காம ஜல்லிக்கட்டு முடிய போகுது. இறங்குங்க, லாஸ்ட் பேஜ் இது.
ஹெல்மெட் இருக்கா? ஹெல்மெட். கிடைமாடு சிங்கம் மாம்ச நினைவாக திருப்பெயர் முருகேசன் மாடுப்பா. அழகுடா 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 தம்பி, சூப்பரா தம்பி. விட்டுறாரா விட்டுறாரா. நல்ல காலை காலை சூடு பிடிச்சிட்டு ஆத்தாரி ஆத்த தெரிக்க ஒரு கைதறி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் பார்த்து கொடுத்த தம்பி. கோகூர் ஐயா மாடு கருப்பு.
பின்னாடி போ, பின்னாடி போங்க அப்படியே.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோகூர் ஐயா மாடு கருப்பு. திருமானூர் அண்ணன் TM ராஜா சர்பா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. திருமானூர் TM அண்ணன் ராஜா சர்பா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க.
அப்பா விழா கமிட்டி எல்லாம் எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்க. விழா கமிட்டி எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்கப்பா. எல்லாம் விழா கமிட்டி நீங்க எந்த வேலையும் பாக்குறீங்களா தயவு செஞ்சு எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்க. தயவு செஞ்சு எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்கப்பா. மாட்டு ஓனர்கள் எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்க, அப்பதான் பரிசு அறிவிப்பாங்க. அண்ணே மாட்டுக்காரண்ணே,
மாட்டுக்காரனே கவிஞர் பசுபதி நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் திருமண சமுத்திரம் மூர்த்தி மாடு பாரிப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் திருமண சமுத்திரம் மூர்த்தி மாடு பாரி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த கடைசி பேச்ச கொஞ்சம் பாதுகாப்பா நின்று மாடு பிடிங்க. விழா கமிட்டி கொஞ்சம் பாதுகாப்பா நின்னுங்க. லாஸ்ட் நேரம் பார்த்து கவனமா இருங்க.
மாட்டுக்கார நேரம் ஆலம்பாக்கம் மூர்த்தி மாடுப்பா. ஆலம்பாக்கம் மூர்த்தி மாடு. ஆலம்பாக்கம் மூர்த்தி மாடு. மாட்டுக்கார ரெண்டாயிரம் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று விழா.
கள்ளக்குறிச்சி ஏமப்பர் வினோத் படச்சர் மாடு மருது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணே முதல்ல சொல்லிட்டு இருக்கேன் உன்னைய, ஏன்னா இந்த பாடுபடுத்துற ஓரமா போனானே.
Dressing table.
ஏய் ஓரமா கூட்டு போய் அவரை.
புகழ்பெற்ற வடுகபாளையம் சேர்மன் ராஜேந்திரன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சரியா தான் இருக்கு.
வடுகபாளையம் சேர்மன் ராஜேந்திரன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற பிளாக் கமிட்டி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரியலூர் மாவட்டம் கருவிடச்சேரி கருணாகரன் மாடுப்பா. கருடச்சேரி கருணாகரன் TM ராஜா TVK ஒன்றிய பொருளாளர் TM ராஜா வழங்கும் ரொக்க பரிசு. டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் மாடுவாங்க, நிப்பாட்டிடுவாங்க சார் சொல்லிட்டாரு, கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. மாடு சூப்பர் மாடு
காலையில விழா கமிட்டியை கூட்டு 3 டைம் மீட்டிங் போட்டு காலையில 6 முடிஞ்சு போச்சு. காலையில 6 மணிக்கு மாடை வைக்க சொன்னா நீங்க 9 மணிக்கு மாடை வைக்கிறியா? அதுக்கு பட முடியாது. காலையில 6 மணிக்கு சொன்னா சீர் வரல சீர் வரல 9 மணிக்கு வந்து நான் என்ன பதில் சொல்றது? டைம் முடிஞ்சு போச்சு, உங்க டைம் முடிஞ்சு போச்சு. விளையாட்டு வீரர்கள் வெளியே போகலாம். கடைசி மாடை அவுத்து விடுவோம், அவ்வளவுதான். மேடையில கொண்டு தயவு செய்து கீழே போங்க. ஒரு நல்ல டைம் கொடுத்தாச்சு. 6 மணிக்கு அவங்க சொன்னா 9 மணிக்கு அனுமதிக்க முடியாது. கொடுத்த வரைக்கும் அனுமதிச்சாச்சு.
அடிச்சு கொடுத்துருப்பா.
கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். சார் ஸ்டேஜ்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் எல்லாரும் கீழே இறக்கி விடுங்க சார். சார் சொல்றாங்க எல்லாரும் கொஞ்சம் கம்ப்ளீட்டா கீழே இறக்கி விடுங்க. ஸ்டேஜ்ல இருக்க எல்லாரும் கீழே இறக்கி விடுங்க சார். சார் சொல்றாங்க
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கொம்பன் குரூஸ் AK jallikattu சார்பாக மண்மலை வீர தமிழச்சி ரக்ஷனா மார்ப்பான்.
சார். இந்த ஸ்டேஜ்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருக்க கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க சார். சார் சொல்ல சொல்றாங்க
வள்ளல் அதியமான் வடமாடு பயிற்சி மையம் பெண்ணாகரம் மௌனிகா ஸ்ரீ மார்ப்பான்.
கம்ப்ளீட்டா எல்லாரும் கீழே இறக்கி விடுங்க சார்.
இப்ப உள்ள காளியம்மன் கோயில் வாப்பா, வெளில எடுத்து வாப்பா, வெளில கூட
டிவிகே ஒன்றிய பொருளாளர் TM ராஜா சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. டிவிகே ஒன்றிய பொருளாளர் அண்ணன் TM ராஜா சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
கீழே கொளத்தூர் காளியம்மன் கோயில் காளைய வெளில கொண்டு வந்து நேரம் கொண்டு வாப்பா.
ஏ தம்பி, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஸ்டேஜ்ல தேவையில்லாம இருக்கலாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
கீழே இறங்க.
AK jallikattu நண்பர்கள் இன்ஜினியர் ஞான ஒளி மாடு கருடன் பா. மாடு வெற்றி பெற்றது. பகட்டுவன்பட்டி பட்டுவன் கோயில் மாடு சூரிய பிரகாஷ் பிள்ளையார் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பகட்டுவன்பட்டி பட்டுவன் கோயில் மாடுப்பான். ஸ்கெட்சு குரூப் விக்கி சர்பந்த மாடு முடிஞ்சு பாரு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வீடு கார்த்தி மாடு சிண்டு ஒருத்தர் மட்டும்.
ஏய் மாடு பேர் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டீங்கன்னா வெளியில போறீங்க எல்லாரும்.
ஏ தம்பி சண்டை போட்டு காம்பிடிங்க.
சண்டை போடுறீங்கன்னா எல்லாரும் வெளியில போறாங்க சொல்லிட்டேன். கடைசி நேரம்.
சண்டை போட்டு காம்பிடிங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. நல்லா பிடிங்க, நல்ல காலை, நல்ல வீரர்.
தம்பி கழுத்தை பிடிக்க கூடாது, தும்மில பிடிக்கணும், கழுத்தை பிடிக்க கூடாது. தம்பி கழுத்தை பிடிக்க கூடாது, தம்பி தும்மில பிடிக்கணும்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கொடுத்துருங்க பரிசு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. ஆனா TM ராஜா டிவிக்கு ஒன்றிய பொருளாளர் திருமண வழங்கும் சிறப்பு பரிசு கொடுத்துருங்க. அடுத்த வர மாட்டுக்கு.